திண்டுக்கல் மாவட்டத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பூங்கொடி தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில்,
திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்த வாக்காளர்கள் பதினெட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இந்த தேர்தலை சிறப்பாக நேர்மையான முறையில் நடைபெறும் பொருட்டு இந்த மாவட்டத்துக்கு இருபத்தி நாலு எண்ணிக்கையில் பறக்கும் படைகளும், நிலையான கண்காணிப்பு குழு இருபத்தி நாலு எண்ணிக்கையிலும், வீடியோ கண்காணிப்பு குழு எட்டு எண்ணிக்கையிலும், மண்டல குழுக்கள் இருநூத்தி பதினேழும் அமைக்கப்பட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகளுக்கு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். மேலும் தேர்தல் தொடர்புடைய புகார்கள் தெரிவிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு அதில் உரிய அலுவலர்கள் பணி மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் மற்றும் நான்கு லேண்ட்லைன் நம்பர், மேலும் பத்தொன்பது ஐம்பது என்ற இலவச தொலைபேசி எண்ணிலும் சி விஜில் மூலமாக பொதுமக்கள் குறைபாடுகளை புகார்களை தெரிவிக்கும் வண்ணமும் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தேர்தல் மிகவும் சுமூகமான முறையில் நடைபெறுவதற்கு அனைவரிடம் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த தேர்தலை திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராமத்தில் அமைந்துள்ள காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் முப்பத்தேழாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் தலைவர் சோம்நாத் கலந்து கொண்டு முதல் மதிப்புறு அறிவியல் முனைவர் பட்டமும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மாணவர்களுக்கு டாக்டர் பட்டங்களும் நூற்றி எழுபத்தாறு மாணவர்களுக்கு தங்கப்பதக்கங்களும் வழங்கினார். பட்டமளிப்பு விழாவில் சுமார் நாலாயிரத்தி இருநூத்தி முப்பது மாணவ மாணவிக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. பட்டமளிப்பு விழாவில் பேசிய இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் தெரிவிக்கையில், சந்திராயன் இரண்டு தோல்விக்கு பிறகு பெரும் முயற்சியுடன் சந்திராயன் மூன்று விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது என்றும், அதிலும் குறிப்பாக முதல் நாடாக சந்திரனின் தென்துருவ பகுதியில் நாம் சென்றுள்ளோம் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்றும், மேலும் சந்திரயான், மங்கள்யான் போன்ற விண்வெளி திட்டங்களுக்காக மட்டும் ஆராய்ச்சி மையம் செயல்படவில்லை என்றும், சமுதாய வளர்ச்சிப் பணிகளுக்காக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான திருஆவின்குடியில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சேவல், மயில் படங்கள் பொறிக்கப்பட்ட கொடிக்கு பூஜை செய்யப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டது. அனைத்து அறுபடை வீடுகளிலும் பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்றாலும் பழனியில் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவும் தேரோட்டமும் சிறப்பு வாய்ந்த திருவிழாவாகும். பங்குனியில் வெயில் கடுமையாக இருக்கும் காரணத்தினால் மூலிகைகள் கலந்த காவிரி நீரினால் குளிர்விப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருவிழாதான் பங்குனி உத்திர திருவிழாவாகும். பக்தர்கள் கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து பாத யாத்திரையாக வந்து பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். பத்து நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதியும் பங்குனி உத்திர திருத்தேரோட்டம் இருபத்தி நான்காம் தேதியும் நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி கொடியிறக்கத்துடன் பங்குனி உத்திர திருவிழா நிறைவடைகிறது.
முதல் தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் வாக்களித்து ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என சென்னை ஐஐடி இயக்குநரும் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழக கூடுதல் பொறுப்பு துணைவேந்தருமான காமகோடி தெரிவிக்கையில்.
இந்த தேசத்தில் நம்ம எலெக்ஷன் நடத்த போகிறோம். எலெக்ஷனில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம டேர்ன் ஓவர் இருக்கணும். அதான் ஒரு ஜனநாயக நாட்டோட ஒரு பெரிய ஒரு ஒரு பிரஜையும் நம்ம ஒரு நாட்டுக்கு பண்ணுற பெரிய கான்ட்ரிபியூஷன் அந்த எலெக்ஷன் ப்ராசஸில் நம்ம பங்கேற்றுக்கிறது. நிச்சயமாக இந்த வரும் ஜென்ரல் எலெக்ஷனில் எல்லோரும், குறிப்பாக பதினெட்டு வயசு ஆனவர்கள், அந்த யூத், அவங்க எல்லாரும் இந்த பெரிய எலெக்ஷன் எக்ஸசைஸில் நீங்கள் பங்கெடுத்து உங்களோட ஓட்டு போட்டு நீங்கள் வந்து இந்த ஜனநாயக எக்ஸசைஸில் பங்கேற்கணும். பங்கேற்று அந்த பரிமிதம் நமக்கு வரணும். இதற்காக நீங்கள் எல்லாரும் செய்வீர்கள் என்று நம்புகிறோம். ரொம்ப முக்கியமானது எலெக்ஷன்ஸ். இந்த ஓட்டுங்கிறது ஒரு ஜென்ரல் சிட்டிசனுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய பவர்ஃபுல் வெப்பன். இதை நீங்கள் பயன்படுத்தி நம்ம எல்லோரும் இந்த நாட்டை ஒரு செழுமையான நாடாக உருவாக்க நம்மளோட பங்கேற்பை அளிப்போம்.